வேற எதற்காகவும் இல்லை. உங்க உருவத்துக்குள்ள தெய்வம் உங்களை ஊத்தி பூமிக்குள்ள இறக்கும் பொழுதே ஒரு முடிவோட தான் இருக்கு. ஒத்த பிரம்மனாலே இந்த உலகத்தை ஆள முடியாது, ஒத்தொத்தரையும் பிரம்மனாக்கவும் முடியாது. ஆசிரியர்கள் கையில ஆண்டவன் ஒரு அழகான பேனாவை கொடுத்து எத்தனையோ பேர் தலையெழுத்த மாத்தி எழுதுறதுன்னு முடிவு பண்ணா மட்டும்தான் you can take up this role. ஒரு தலைமுறை தவம் செஞ்சா ஆசிரியர் ஆக முடியாது. அந்த தலைமுறை பூரா, அந்த குடும்பம் பூரா ஒத்தொத்த தலைமுறையும் ஆசிரியர் ஆனாங்க ஆகணும்னு வேண்டுனா மட்டும்தான் அந்த வீட்டுக்குள்ள ஒரு ஆசிரியர் பிறக்க முடியும். அதை விட எவ்வளவு ஆசீர்வதிக்கப்பட்ட ஆட்கள் நீங்க. You so blessed, so very blessed. ஒரே ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்கப்பா. If you have been a police official, every day you have to meet criminals, இல்லையா? ஒரு காவல்துறை அதிகாரியாக நீங்க மட்டும் பொறுப்பு எடுத்திருந்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் பொழுது சாஞ்சு பொழுது விடியும் பொழுது குற்றவாளிகள், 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 பார்ப்பவர்களுக்குள்ளெல்லாம் நல்லவர்களை தேடுவதற்கு பதிலாக குற்றவாளிகளை தேடிக்கொண்டிருந்திருப்பீங்க. ஒரு வழக்கறிஞராக இருந்தா புது புதுமான பொய்களை சொல்றதுக்கான தயார் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. மருத்துவராக இருந்தீங்கன்னா நோயாளிகளை தவிர வேற யாரையுமே நீங்க பார்த்திருக்க முடியாது. அரசியல்வாதிகளாக இருந்தா அதை விட வன்கொடுமை அவர்களுக்கும் கிடையாது, மற்றவர்களுக்கும் கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது யோசிச்சு பாருங்களேன், நீங்க யாரா இருக்கீங்க? You are a teacher. வகுப்புக்குள்ள நீங்க உள்ள நுழையறதுக்கு முன்னால வீட்டுல மிகப்பெரிய குருக்ஷேத்திரமாக இருந்திருக்கலாம். 8:30 மணிக்கு அவ்வளவு பெரிய ஒரு யுத்தம், மகாபாரத யுத்தம் வீட்டுல நடந்திருக்கலாம். ஆனாலும் செருப்பை மாட்டிக்கிட்டு தோல்ல பைய தூக்கி போட்டுட்டு கலங்கர கண்ணை ஒரு தடவை தொடச்சிட்டு அந்த கண்ணாடி முன்னால் 2 தடவை சிரிச்சு பார்த்துட்டு இன்னைக்கு இது தாங்கும் அப்படிங்கிற நினைப்போட பள்ளிக்கூடத்துக்குள்ள காலை வச்ச ரெண்டாவது நிமிஷம் your children come running to you and they say, good morning sir, good morning ma'am. அவ்வளவேதான், கூடு விட்டு கூடு பாஞ்சாச்சு. இதுக்கப்புறம் வீடு ஞாபகம் இருக்காது, வருத்தம் ஞாபகம் இருக்காது, எதுவும் ஞாபகம் இருக்காது. எவ்வளவு அழகான வரம் வாங்கி இந்த பூமியில ஆசிரியர்களா வந்திருக்கும். இதை விட வேற யாருக்காவது காலையிலிருந்து மாலை வரை ஹாப்பி மார்னிங், குட் மார்னிங் திருப்பி திருப்பி சொல்லக்கூடிய வேற யாரையாவது பார்த்திருக்கீங்களா எங்கேயாவது? யாருடைய காலை பொழுது எப்படி போனா யாருக்கு என்னன்னு இருக்கக்கூடிய உலகத்துல உங்களை பார்த்த அடுத்த நிமிஷம் good morning ma'am, good morning sir, good afternoon ma'am, happy morning. எத்தனை தெய்வத்தால ஆசீர்வதிக்கப்பட்டிருந்த ஆசிரியர்களாக வந்து உட்காருவோமா? எவ்வளவு பெரிய விஷயம், எத்தனை பெரிய ஒரு சௌபாகியம். அதுக்கும் மேல சார் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக எனக்கு முன்னாலே பேசும் பொழுது he said, fortunately everybody is dressed in your uniform so that there is no need for you to compare your dress with everybody அப்படின்னு சொன்னார். நீங்க அழைக்காமல் இருந்திருந்தால் நீங்களே இருக்கிற விஷயம் கூட எனக்கு தெரியாமலேயே போயிருக்கும் வாழ்க்கையில. ஏன்னா ஒரு 60 வயது தட்ட பெண்மணிக்கு இனிமேல் ஆண்டவன் அண்ணனும் தங்கையும் அக்காவும் தம்பியும் எல்லாம் கொடுக்க போறதில்லை. ஆல்ரெடி நான் படைச்சு விட்டுருக்கேன், நீ போய் அடையாளம் கண்டுக்கோ அப்படின்னு மட்டும்தான் என்கிட்ட சொல்லியிருக்காரு. So I'm extremely Delighted, I'm immensely honored and humble உங்க கூட இருக்கிறதுக்கு. இந்த போடியமை கொஞ்சம் நகர்த்தி வைக்கலாமா அப்படின்னு கேட்டபோது, வெயிலா இருக்கேன்னு சொன்னபோது நான் சொன்னேன், முன்னால் இருக்கிறவங்களும் என்னுடைய இனம் தானே அப்படின்னு தான் நான் கேட்டேன். ஸோ ஃப்ரெட்டர்னல் கிரீட்டிங்ஸ், வேற என்ன சொல்ல முடியும்? என்னுடைய இனத்தை என் முன்னால் பார்த்ததுக்கு அவ்வளோ பெரிய ஒரு சந்தோஷமாக இருக்கு. மலையாளத்துல ரொம்ப அழகா ஒண்ணு சொல்லுவாங்க, நெருப்புல முளைச்சிட்டா வெயில்ல கருக மாட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு என்னமோ KRMல இருக்கக்கூடிய எல்லாருமே நெருப்பில் தூவி முளைவிட்ட விதைகளாக தான் இருக்க முடியும். கண்டிப்பாக வெயில்ல கருகிறதுக்கான சாத்தியக்கூறுகள் எதுவுமே கிடையாது. ஆனா கூட உங்களை வெயில உட்கார வைக்கணும்னு நான் சத்தியமா நினைக்கல. வந்து ஒரு 4 மணி அளவில் கொஞ்சம் வெயில் குறையுமா குறையுமா குறையுமான்னு பார்த்தா இன்னைக்கு என்னன்னு தெரியல, ஓவர் டைம் பண்றது அப்படின்னு சூரியன் முடிவு பண்ணிட்டார் போல இருக்கு. இல்ல டீச்சர்ஸ் டேக்குள்ள வந்தே ஆகணும்னு அவர் முடிவு பண்ணிட்டாருன்னு அதுவும் தெரியல. எனக்கு அடுத்து வரக்கூடிய ஒரு சின்ன சந்தேகம் என்ன அப்படின்னா, பெரும்பாலும் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் எல்லாரும் சொல்லக்கூடியது used to say, ma'am everything is so beautiful, your motivational talk is very good. ஆனா உங்ககிட்ட நான் மறுபடியும் தடுத்து சொல்வேன், I never give motivational speech. I am not a motivational speaker, I am a teacher. Fine, you get motivated because you need it. அவ்வளவே தான் உங்களுக்கு தேவை. அப்ப சொல்றவங்க எல்லாரும் அடுத்தது சொல்லக்கூடியது என்னன்னா, மேம் எல்லாம் ரொம்ப அழகா தான் இருக்கு. For 1 week we are really really charged, but after a week automatically the charge drains, எல்லாம் கீழே வந்துடுது, மறுபடியும் பழையபடியே எங்களுக்கு பிரச்சனை. இப்போ அவங்க எல்லார்கிட்டையும் நான் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, நீங்க எல்லாம் நிலவு மாதிரி இருக்கீங்க. நிலவுன்னு யாராவது சொன்னா don't you ever take it as a compliment if somebody compares you to a moon. என்ன காரணம் தெரியுமா? நிலவுக்கு சுயமான ஒளி கிடையாது, இரவல் வெளிச்சம் தான். ஸோ ஆஹா வெளிச்சம் பௌர்ணமின்னு சொல்றது எவ்வளோ சத்தியமோ அவ்வளோ சத்தியம். 15 நாள் கழிச்சு அமாவாசை. ஆக யாராவது வந்து மோட்டிவேட் பண்ணா ஆஹா ஓஹோ அப்படிங்கும் பொழுது ஒரு நிலவு மாதிரி இருக்கீங்க. அவங்க போய் ஒரு 10 நாள் கழிச்சு மறுபடியும் உங்களுடைய பழைய நினைவுகள் வந்துடுது. ஆனா இன்னைக்கு வெயில்ல உட்கார்ந்துட்டு இருக்கக்கூடிய உங்ககிட்ட சொல்றேன், எல்லார்கிட்டையும் சொல்லக்கூடியது, don't you ever be a moon who shows brilliance of borrowed light. கடன் வாங்கிய இரவல் வெளிச்சத்தை வைத்துக் கொண்டு மின்னக்கூடிய நிலவாக இருக்கக்கூடாது. Be the giver of light like a sun. சூரியன் மாதிரி இரவும் கிடையாது, பகலும் கிடையாது, பௌர்ணமியும் கிடையாது, அமாவாசையும் கிடையாது, எல்லா நேரமும் ஒளி கொடுக்கக்கூடிய நபரா இருந்தீங்க அப்படின்னா மனச்சோர்வு வராது. அது உங்ககிட்ட சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. சூரியனோடு உட்கார்ந்துருக்கீங்க, அவ்வளோ சூரியன்களாகவே உட்கார்ந்துருக்கீங்க. So my fraternal greetings along with it. Wish you a very very happy purposeful Teachers Day. 365 நாளும் ஆசிரியர் தினம்தான். ஏதோ ஒரு நாள் நம்மளை நாமளே கொண்டாடிட்டு நமக்காக நம்மளே கைத்தட்டிக்கிறோம், அவ்வளவுதான். இந்த கைத்தட்டல் கூட இன்னும் கொஞ்சம் சத்தமா வரலாம். எனக்காகவே இல்லை, உங்களுக்காக தான் கைத்தட்டிக்கிறீங்க. You are clapping For yourself. நான் இங்க நின்று கை தட்டக்கூடியது என்னுடைய அடுத்த தலைமுறையாக வந்து உட்கார்ந்துருக்கீங்க. ஒரு 35 வருட காலம் கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய PSG college of arts and சயின்ஸ்ல ஆங்கிலத்துறை பேராசிரியராக இருந்த ஒரு அனுபவம் இருக்கு. 35 இயர்ஸ் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ்லாம் சொல்ல எனக்கு சத்தியமா தைரியம் கிடையாது. Maybe 1 year of experience 34 times repeated. ஒரே ஒரு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து அதையே திருப்பி திருப்பி பண்ணிட்டு இருந்தேனோ என்னமோ, அதுவும் தெரியாது. சத்தியமா தைரியம் கிடையாது. ஆனா ஒரு விஷயம் சொல்ல எனக்கு ரொம்ப பெரிய தைரியம் உண்டு. அந்த 35 ஆண்டு காலமும் நான் மோசமான குழந்தைங்கன்னு யாரையுமே பார்க்கல. ஏதோ ஒரு 5-6 குழந்தைங்களை என்னால புரிஞ்சுக்க முடியுது, அவ்வளவுதான். நான் புரிஞ்சுக்கிறதுக்குள்ள அவங்க எல்லாம் டிகிரி வாங்கிட்டு போயிட்டாங்க. நாம பெருசா ஒரு பெருமையா சொல்லிப்போம், ஏதோ குழந்தைகள் மாணவர்கள் எல்லாம் கல்லாக வர மாதிரியும் ஆசிரியர் செதுக்கி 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 அவர்களை சிற்பங்களா மாத்தி சமுதாயத்துக்கு அனுப்புற மாதிரியும். ரொம்ப அழகான பொய் மாதிரி, மிக அழகான பொய். என்ன காரணம் தெரியுமா? நாமளும் உள்ள வெறும் கல்லாதான் வரும். 35 ஆண்டு காலம் என்னுடைய மாணவர்கள் என்னை செதுக்கி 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 ஆசிரியரா மாத்துனாங்க. அப்பாடா ஒரு ஆசிரியர் ஆயிட்டாரு அப்படிங்கும் போது எனக்கு ரிட்டையர்மெண்ட் டேட் வந்துச்சு, அவ்வளவுதான். So don't you ever feel proud that you are a sculptor who sculpts the future of a student? Even your student sculpts you into a better teacher. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் நீங்க சந்திக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாம் உங்களை செதுக்கி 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 ஆசிரியர் அல்லாத உங்க குணத்தை எல்லாம் உங்ககிட்ட இருந்து எடுக்கிறாங்க. பிஎட் முடிச்சு கல்லூரிக்குள்ளேயோ பள்ளிக்கூடத்துக்குள்ளேயோ காலை வச்சு அன்னைக்கு இருந்த நீங்கள் அல்ல 10 வருடம் கழிச்சு 20 வருடம் ஆகும்போது you are somebody totally different. You become an evolutionary teacher who is a revolutionary teacher. அதுதான் பெரிய விஷயம். You evolve into a better being. ரொம்ப கர்வத்தோட சொல்வேன், who are you அப்படின்னு யாராவது கேட்டாங்கன்னா I'm a teacher. அடுத்தது who is a teacher அப்படின்னு கேள்வி கேட்டாங்கன்னா my answer is a teacher is an autonomous individual. Autonomous individual. I am not controlled by anything. I am controlled only by my conscience, which is otherwise called my profession. என்னுடைய தொழில், என்னுடைய நான் செய்யக்கூடிய துறை, நான் எடுத்திருக்கக்கூடிய பணி என்பது மட்டுமே எனது ஒற்றை மனசாட்சி. அதால் மட்டுமே ஆளப்படக்கூடிய ஒரு நபர் அப்படின்னு யாரையாவது அடையாளம் காண்பிக்கணும் அப்படின்னா கண்டிப்பா ஆசிரியரை அடையாளம் காண்பிக்கலாம். ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு திரைப்படம் கிடைச்சதுன்னா போய் பாருங்க. It's called Omar Mukhtar. நான் எந்த ஆசிரியர்களை சந்திச்சாலும் மீண்டும் மீண்டும் சொல்லக்கூடியது அது. It's called Omar Mukhtar, a very old movie on the world war. இரண்டாம் உலக போர் அந்த நேரத்தை பத்தின ஒரு அழகான படம். அதுல லீட் ஆக்டர் ஒமர் முக்தர் அப்படிங்கிற அந்த கதாபாத்திரமா நடிச்சது ஆண்டனி குவின் அப்படிங்கக்கூடிய ரொம்ப லீடிங் ஆக்டர் ஆஃப் ஹாலிவுட்.
அந்த படத்துல என்ன வரும் அப்படின்னா, முசோலினி ஒரு குறிப்பிட்ட கிராமத்தை ஆக்கிரமிக்கணும். He is trying to completely bulldoze the whole village, but every time he goes, every time he fails miserably. அவரால் அடக்கவே முடியல அந்த கிராமத்தை. He calls all his spies. அவருடைய ஸ்குவாட் ஆஃப் ஸ்பைஸ் இருப்பாங்க இல்லையா, ஒற்றர்களை கூப்பிடுறாரு. என்னப்பா அந்த கிராமத்தை மட்டும் அடக்கவே முடியல, அவ்வளோ பெரிய படைபலமா என்ன உங்ககிட்ட, நம்மள வீழ்த்துற அளவு படைபலமா என்ன? அப்போ அந்த ஒற்றர்கள் சொல்றாங்க, அப்படியெல்லாம் ஒண்ணுமே கிடையாது, எவ்வளவு பேர் இருப்பாங்க, என்ன மீறி போனா 60, 70, 80, 100, அதுக்கு மேல கிடையாது. அவ்வளவு சின்ன கிராமத்துல இருக்கக்கூடிய அவ்வளவு கம்மியான ஆட்களையா வீழ்த்த முடியாம ஒவ்வொரு தடவையும் திரும்பி திரும்பி வரோம் தோற்று போய். ஆமா, அவங்களுக்கு தலைவர் யாரு? ஒரு 65-70 வயது இருக்கக்கூடிய ஒரு ஆண். சரி, இதுவரைக்கும் சாதாரணமா பேசிட்டு வரக்கூடிய முசோலினி who is he எல்லாம் கேட்டு முடிச்சதுக்கு அப்புறம் then he will ask a question. அவர் பேர் என்ன? He's called Omar Mukhtar. Okay, what is he? உடனே அந்த ஒற்றர்கள் ஒருத்தர் சொல்வார், he is a teacher. Mussolini பதில் என்ன தெரியுமா? Then he is a dangerous man. ஆசிரியரா ரொம்ப அபாயகரமான ஆளாச்சு. என்ன காரணம் தெரியுமா? நீங்க ஒரு மருத்துவரை பார்க்காம உங்க வாழ்க்கையை முடிக்கலாம், ஒரு பொறியியல் வல்லுநரை பார்க்காம உங்க வாழ்க்கையை முடிக்கலாம், ஒரு காவல்துறை அதிகாரியை பார்க்காம உங்களுடைய வாழ்க்கையை முடிக்கலாம், ஒரு வழக்குரைஞரை பார்க்காம உங்க வாழ்க்கையை முடிக்கலாம். ஆசிரியரை பார்க்காம வாழ்க்கை தொடங்கவே தொடங்காது. அப்புறம் தானே முடியுது. அம்மாவோ அப்பாவோ அடுத்த வீட்டுல இருக்கக்கூடிய நபரோ எதிர்த்த வீட்டுல இருக்கக்கூடிய நபரோ ஏதோ ஒரு விஷயத்தை அடுத்த தலைமுறைக்கு சொல்லணும்னு நம்பக்கூடிய every other person who has something to pass on to the next generation is a teacher. Is a teacher. இப்ப டாக்டரேட் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, டாசரே அப்படிங்கிற அந்த லாட்டின் வேர்டுக்கே ஆசிரியர் தான் பேர். அப்ப யாராவது கேட்டா நான் சொல்வேன், I am not a medical doctor. நான் ஒரு மருத்துவராக வரும்போது you become doctor of medicine. நாங்க எடுக்கும்போது you become a doctor of philosophy. அப்ப டாக்டரே அப்படின்னாலே ஆசிரியர் தான் அர்த்தம். உலகத்துல நீங்க கொண்டாடக்கூடிய எல்லா நபர்களாக இருந்தாலும், எந்த நபராக இருந்தாலும், ஆதிசங்கரரை பத்தி பேசினாரு, இயேசுநாதரை பத்தி நீங்க பேசினாலும் சரி, அல்லது நபிகள் நாயகத்தை பத்தி பேசினாலும் சரி, யாரை பத்தி பேசினாலும் அடுத்த தலைமுறைக்கு சொல்வதற்கு ஏதோ ஒன்று உள்ளத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் ஆசிரியர். அது நம் இனம். மற்ற யாராகவும் நீங்க இல்லாம ஆசிரியராக இருந்ததுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். Thank you ever so much and congratulations for having chosen this as RJ Master ரொம்ப பியூட்டிஃபுல்லா சொன்ன மாதிரி, it is not an occupation, it's not a profession, it's a mission. It's a mission. அவ்வளவுதான். இதற்காக தான் நீங்க படைக்கப்பட்டிருக்கீங்க, வேற எதற்காகவும் இல்லை. உங்க உருவத்துக்குள்ள தெய்வம் உங்களை ஊத்தி பூமிக்குள்ள இறக்கும் பொழுதே ஒரு முடிவோடு தான் இருக்கு. ஒத்த பிரம்மனாலே இந்த உலகத்தை ஆள முடியாது, ஒத்தொத்தரையும் பிரம்மனாக்கவும் முடியாது. ஆசிரியர்கள் கையில ஆண்டவன் ஒரு அழகான பேனாவை கொடுத்து எத்தனையோ பேர் தலையெழுத்த மாத்தி எழுதுறதுன்னு முடிவு பண்ணா மட்டும்தான் you can take up this role. ஒரு தலைமுறை தவம் செஞ்சா ஆசிரியர் ஆக முடியாது. அந்த தலைமுறை பூரா, அந்த குடும்பம் பூரா ஒத்தொத்த தலைமுறையும் ஆசிரியர் ஆனாங்க ஆகணும்னு வேண்டுனா மட்டும்தான் அந்த வீட்டுக்குள்ள ஒரு ஆசிரியர் பிறக்க முடியும்.
அதை விட எவ்வளவு ஆசீர்வதிக்கப்பட்ட ஆட்கள் நீங்க. You so blessed, so very blessed. ஒரே ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்கப்பா. If you have been a police official every day, you have to meet criminals, இல்லையா? ஒரு காவல்துறை அதிகாரியாக நீங்க மட்டும் பொறுப்பு எடுத்திருந்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் பொழுது சாஞ்சு பொழுது விடியும் பொழுது குற்றவாளிகள், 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 பார்ப்பவர்களுக்குள்ளெல்லாம் நல்லவர்களை தேடுவதற்கு பதிலாக குற்றவாளிகளை தேடிக்கொண்டிருந்திருப்பீங்க. ஒரு வழக்கறிஞராக இருந்தா புது புதுமான பொய்களை சொல்றதுக்கான தயார் பண்ணி கொண்டிருப்பீங்க. மருத்துவராக இருந்தீங்கன்னா நோயாளிகளை தவிர வேற யாரையுமே நீங்க பார்த்திருக்க முடியாது. அரசியல்வாதிகளாக இருந்தா அதை விட வன்கொடுமை அவர்களுக்கும் கிடையாது, மற்றவர்களுக்கும் கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது யோசிச்சு பாருங்களேன், நீங்க யாரா இருக்கீங்க? You are a teacher. வகுப்புக்குள்ள நீங்க உள்ள நுழையறதுக்கு முன்னால வீட்டுல மிகப்பெரிய குருக்ஷேத்திரமாக இருந்திருக்கலாம். 8:30 மணிக்கு அவ்வளவு பெரிய ஒரு யுத்தம், மகாபாரத யுத்தம் வீட்டுல நடந்திருக்கலாம். ஆனாலும் செருப்பை மாட்டிக்கிட்டு தோல்ல பைய தூக்கி போட்டுட்டு கலங்கர கண்ணை ஒரு தடவை தொடச்சிட்டு அந்த கண்ணாடி முன்னால் 2 தடவை சிரிச்சு பார்த்துட்டு இன்னைக்கு இது தாங்கும் அப்படிங்கிற நினைப்போட பள்ளிக்கூடத்துக்குள்ள காலை வச்ச ரெண்டாவது நிமிஷம் your children come running to you and they say, good morning sir, good morning ma'am. அவ்வளவேதான், கூடு விட்டு கூடு பாஞ்சாச்சு. இதுக்கப்புறம் வீடு ஞாபகம் இருக்காது, வருத்தம் ஞாபகம் இருக்காது, எதுவும் ஞாபகம் இருக்காது. எவ்வளவு அழகான வரம் வாங்கி இந்த பூமியில ஆசிரியர்களா வந்திருக்கும். இதை விட வேற யாருக்காவது காலையிலிருந்து மாலை வரை ஹாப்பி மார்னிங், குட் மார்னிங் திருப்பி திருப்பி சொல்லக்கூடிய வேற யாரையாவது பார்த்திருக்கீங்களா எங்கேயாவது? யாருடைய காலை பொழுது எப்படி போனா யாருக்கு என்னன்னு இருக்கக்கூடிய உலகத்துல உங்களை பார்த்த அடுத்த நிமிஷம் good morning ma'am, good morning sir, good afternoon ma'am, happy morning. எத்தனை தெய்வத்தால ஆசீர்வதிக்கப்பட்டிருந்த ஆசிரியர்களாக வந்து உட்காருவோமா? எவ்வளவு பெரிய விஷயம், எத்தனை பெரிய ஒரு சௌபாகியம். அதுக்கும் மேல சார் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக எனக்கு முன்னாலே பேசும் பொழுது he said, fortunately everybody is dressed in your uniform so that there is no need for you to compare your dress with everybody அப்படின்னு சொன்னார். நான் அது இன்னும் கொஞ்சம் கூட அடுத்த லெவலுக்கு மாத்தி கொண்டு போறேன். ஆசிரியர் உத்தியோகம் அப்படிங்கக்கூடியது வந்து வேற எல்லா உத்தியோகமும் துணி மாதிரிமா, ஆசிரியர் தொழில் மட்டும்தான். Even if you had been just a teacher for a single day, after which you just quit the job and go in elsewhere, அந்த ஒரு நாளைக்கு நீங்க உங்க வகுப்புக்கு போகும்போது அந்த காரிடார்ல ஏதோ காரணத்துக்காக there is a student who has been ஆனாலும் அர்ச்சகர் சொல்ற மந்திரத்துக்கு கண்டிப்பாக அதற்கு எத்தனை சக்தி இருக்குன்னு எனக்கு தெரியாது. ஆசிரியர் சரியான குழந்தைகிட்ட சரியான நேரத்துல சரியான வார்த்தைகளை எடுத்து சரியான துவனியில சொல்லக்கூடிய வார்த்தைகளுக்கு வேதங்களை காட்டிலும் சக்தி அதிகம் உண்டு. நீங்க சொல்லிட்டு போன அந்த வார்த்தை மேபி ரொம்ப பியூட்டிஃபுல்லா சொன்னாரு சார், நீங்க தானே I am a cardiologist அப்படின்னு சொல்லி சொன்ன அந்த குழந்தைக்கு தாண்டி போகும்போது the teacher would have just said it's okay, things will become all right அப்படின்னு தோளை தட்டி கொடுத்துட்டு அந்த ஒரு ஃப்ரேஸ் சொல்லிட்டு போயிருப்பாரு. அந்த ஒத்த வாக்கியத்தை பிடிச்சிட்டு அந்த குழந்தை ஏறி ஏறி கார்டியாலஜிஸ்ட் லெவலுக்கு போயிருக்கும். அன்னைக்கு அவர் சொன்ன வார்த்தை இதயத்தை தொட்டதுனாலயோ என்னமோ தான் இதய சிகிச்சை நிபுணராக அந்த குழந்தை மாறிச்சோ என்னமோ தெரியாது நமக்கு.
So always, always feel immensely proud that you are a teacher. You have chosen the right kind of vocation. நீங்க வந்து இந்த தொழிலை செஞ்சு அந்த குழந்தைங்க தலையில இருக்கக்கூடிய தலையெழுத்தை மாத்தி எழுத வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ணி வேற தொழிலுக்கு போயிருந்தீங்கன்னா உங்களை மாதிரியே இன்னொரு டீச்சரை இயற்கை உருவாக்கி அனுப்பாது. அது மதர் தெரசாவாக இருந்தாலும் மகாத்மா காந்தியாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் அவரவர்களுக்குன்னு நியமிக்கப்பட்ட வேலையை அவரவர்கள் செய்யலைன்னா இயற்கை அதற்கு பதிலாக it will not send another person to do your duty. If you have not done it, the duty will be left undone. It will not be done by anybody else. இயற்கைக்கு அதுல நம்பிக்கையே கிடையாது. இந்த மரம் இந்த நிழலை இத்தனை பேருக்கு கொடுக்கணும்னா அந்த மரம் அந்த நிழலை அத்தனை பேருக்கு கொடுக்கணும். அங்க மரம் இல்லைன்னா நிழல் அத்தனை பேருக்கு இல்லைன்னு மட்டும்தான் அர்த்தம். அப்ப நீங்க வந்து அந்த குழந்தைங்க கைய பிடிச்சு 3 விரல பிடிச்சு ஒத்தொத்த வரியா ஒத்தொத்த வார்த்தையா எழுதி குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா பிரம்மன் திக்காமல் திணறாமல் இங்கு கொட்டாத மிக அழகாக திருத்தமாக எழுதக்கூடிய பாதி எழுதும் போது நிப்பு உடையாத ஒரு நல்ல பேனாவால உங்க தலையில எழுதியிருந்தா தான் ஆசிரியனாக வாழ்க்கை பண்ண முடியும். இது சும்மா உங்களை மோட்டிவேட் பண்ணிட்டு ஊக்கப்படுத்திட்டு போற விஷயத்துக்குள்ள நான் வரவே இல்லை. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் மனசு சோர்ந்து போகும். மனசு தானே சோறாமல் எப்படி இருக்கும்? சோர்ந்து போனாதான் அது மனசு. சோர்ந்து போகக்கூடிய மனசு இருந்தாதான் அது மனிதன். 10 தடவை விழுவோம், ஆனா 11வது தடவை எழுந்து நிற்கும் பொழுது எழுந்து நின்னதை மட்டும்தான் விரல் விட்டு எண்ணுவோமே தவிர 10 தடவை விழுந்ததை எழுந்திருக்கவே மாட்டோம், நாம சொல்லவே மாட்டோம். ஆக அப்படிப்பட்ட ஆசிரியர்களாக you have taken a great great job. My best wishes and blessings. ஆனா சொல்றதுக்கு நிறைய செய்திகள் மிச்சம் உட்கார்ந்துருக்கு. நான் உங்களை 2-3 டீச்சர்ஸ் உங்களுக்கு அடையாளம் காமிக்கிறேன். அதுக்குள்ள நீங்க யாருன்னு மட்டும் நீங்க உங்களை பார்த்துக்கோங்க. I am not going to ask you the question. I just give you certain examples and you have to find it. அது முடிச்சதுக்கு அப்புறம் I may give you a take home assignment. நாமளே எப்ப பாரு ஹோம்ஒர்க் கொடுத்துட்டு இருந்தா எப்படி? அவங்க she gave a long catalogue who is eligible to enter the heavens அப்படின்னு சொல்லும்போது இதுவாக இருந்து அதுவாக இருந்து அதுவாக இருந்து இதுவாக இருந்து she gave one long catalogue. எனக்கு அப்ப கூட தோணுச்சு, இவ்வளோ நீளமா ஒன்னும் சொல்லவே வேண்டாம். நீ யாரு அப்படின்னு கேட்டா நான் ஒரு டீச்சர்னு சொன்னாலே போதும், ஃபில் இன் the blanks ஆண்டவனே பண்ணிக்குவான், மிச்சம் என்னெல்லாம் வேலை பண்ணணும் அப்படின்னு. 2-3 ஆசிரியர்களை உங்களுக்கு அடையாளம் காண்பிக்கிறேன். முதலாவதாக 2 ஆசிரியர்கள் உங்களுக்கு பரிச்சயமான 2 பேர். வகுப்புல உங்க குழந்தைங்க கிட்ட நீங்க கண்டிப்பா அதை சொல்லியே தான் ஆகணும். ஏன்னா நம்மளை அண்ணாந்து பார்க்கக்கூடியது நம்மளுடைய குழந்தைங்க மட்டும்தான். நீங்களும் நானும் நொந்து பெற்ற குழந்தைகிட்ட கூட நீங்க வாயை திறந்து ஏதாவது பேச போனீங்க அப்படின்னா அம்மா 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 ப்ளீஸ் ப்ளீஸ் அப்படின்னு சொல்லு. என் பையன்கிட்ட நான் வாயை திறந்து சொல்லும் போதெல்லாம் அவன் சொல்லியிருக்கான், I am not your class please அப்படின்னு சொல்லுவான். நான் உங்க வகுப்பு இல்லைம்மா அப்படின்னு. அப்ப நான் சொல்லுவேன், என்னுடைய குழந்தைங்க எல்லாம் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் நான் சொன்னா கேட்கறாங்க, நான் கூட என் டீச்சர் சொன்னா கண்டிப்பா கேட்பேன்.
ஆக நாம பெற்ற குழந்தைகள் கூட அவங்களுடைய ஆசிரியர்கள் சொன்னா மட்டும்தான் கேட்பாங்க.
நல்லாற்றான் நாடி யருளாள்க பல்லாற்றால் தேரினும் அஃதே துணை முயூவ விளக்க உரை. நல்ல வழியால் ஆராய்ந்து அருளுடையவர்களாக விளங்க வேண்டும். பல வழிகளால் ஆராய்ந்து கண்டாலும் அருளே வாழ்க்கைக்கு துணையாக இருக்கும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. நல்ல நெறியில் வாழ்ந்து நமக்கு உதவும் அறம் எது என ஆய்ந்து அருளுடன் வாழ்க. எல்லா சமய நெறிகளால் ஆய்ந்தாலும் அருளே நமக்கு துணையாகும். கலைஞர் விளக்க உரை. பல வழிகளால் ஆராய்ந்து கண்டாலும் அருள் உடைமையே வாழ்க்கைக்கு துணையாய் விளங்கும் நல்வழி எனக் கொள்ளல். நல்லாற்றான் நாடி யருளாள்க பல்லாற்றால் தேரினும் அஃதே துணை முயூவ விளக்க உரை. நல்ல வழியால் ஆராய்ந்து அருளுடையவர்களாக விளங்க வேண்டும். பல வழிகளால் ஆராய்ந்து கண்டாலும் அருளே வாழ்க்கைக்கு துணையாக இருக்கும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. நல்ல நெறியில் வாழ்ந்து நமக்கு உதவும் அறம் எது என ஆய்ந்து அருளுடன் வாழ்க. எல்லா சமய நெறிகளால் ஆய்ந்தாலும் அருளே நமக்கு துணையாகும். கலைஞர் விளக்க உரை. பல வழிகளால் ஆராய்ந்து கண்டாலும் அருள் உடைமையே வாழ்க்கைக்கு துணையாய் விளங்கும் நல்வழி எனக் கொள்ளல். நல்லாற்றான் நாடி யருளாள்க பல்லாற்றால் தேரினும் அஃதே துணை முயூவ விளக்க உரை. நல்ல வழியால் ஆராய்ந்து அருளுடையவர்களாக விளங்க வேண்டும். பல வழிகளால் ஆராய்ந்து கண்டாலும் அருளே வாழ்க்கைக்கு துணையாக இருக்கும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. நல்ல நெறியில் வாழ்ந்து நமக்கு உதவும் அறம் எது என ஆய்ந்து அருளுடன் வாழ்க. எல்லா சமய நெறிகளால் ஆய்ந்தாலும் அருளே நமக்கு துணையாகும். கலைஞர் விளக்க உரை. பல வழிகளால் ஆராய்ந்து கண்டாலும் அருள் உடைமையே வாழ்க்கைக்கு துணையாய் விளங்கும் நல்வழி எனக் கொள்ளல். நல்லாற்றான் நாடி யருளாள்க பல்லாற்றால் தேரினும் அஃதே துணை முயூவ விளக்க உரை. நல்ல வழியால் ஆராய்ந்து அருளுடையவர்களாக விளங்க வேண்டும். பல வழிகளால் ஆராய்ந்து கண்டாலும் அருளே வாழ்க்கைக்கு துணையாக இருக்கும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. நல்ல நெறியில் வாழ்ந்து நமக்கு உதவும் அறம் எது என ஆய்ந்து அருளுடன் வாழ்க. எல்லா சமய நெறிகளால் ஆய்ந்தாலும் அருளே நமக்கு துணையாகும். கலைஞர் விளக்க உரை. பல வழிகளால் ஆராய்ந்து கண்டாலும் அருள் உடைமையே வாழ்க்கைக்கு துணையாய் விளங்கும் நல்வழி எனக் கொள்ளல். நல்லாற்றான் நாடி யருளாள்க பல்லாற்றால் தேரினும் அஃதே துணை முயூவ விளக்க உரை. நல்ல வழியால் ஆராய்ந்து அருளுடையவர்களாக விளங்க வேண்டும். பல வழிகளால் ஆராய்ந்து கண்டாலும் அருளே வாழ்க்கைக்கு துணையாக இருக்கும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. நல்ல நெறியில் வாழ்ந்து நமக்கு உதவும் அறம் எது என ஆய்ந்து அருளுடன் வாழ்க. எல்லா சமய நெறிகளால் ஆய்ந்தாலும் அருளே நமக்கு துணையாகும்.
கலைஞர் விளக்க உரை. பல வழிகளால் ஆராய்ந்து கண்டாலும் அருள் உடைமையே வாழ்க்கைக்கு துணையாய் விளங்கும் நல்வழி எனக் கொள்ளல். நல்லாற்றான் நாடி யருளாள்க பல்லாற்றால் தேரினும் அஃதே துணை முயூவ விளக்க உரை. நல்ல வழியால் ஆராய்ந்து அருளுடையவர்களாக விளங்க வேண்டும். பல வழிகளால் ஆராய்ந்து கண்டாலும் அருளே வாழ்க்கைக்கு துணையாக இருக்கும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. நல்ல நெறியில் வாழ்ந்து நமக்கு உதவும் அறம் எது என ஆய்ந்து அருளுடன் வாழ்க. எல்லா சமய நெறிகளால் ஆய்ந்தாலும் அருளே நமக்கு துணையாகும். கலைஞர் விளக்க உரை. பல வழிகளால் ஆராய்ந்து கண்டாலும் அருள் உடைமையே வாழ்க்கைக்கு துணையாய் விளங்கும் நல்வழி எனக் கொள்ளல். நல்லாற்றான் நாடி யருளாள்க பல்லாற்றால் தேரினும் அஃதே துணை முயூவ விளக்க உரை. நல்ல வழியால் ஆராய்ந்து அருளுடையவர்களாக விளங்க வேண்டும். பல வழிகளால் ஆராய்ந்து கண்டாலும் அருளே வாழ்க்கைக்கு துணையாக இருக்கும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. நல்ல நெறியில் வாழ்ந்து நமக்கு உதவும் அறம் எது என ஆய்ந்து அருளுடன் வாழ்க. எல்லா சமய நெறிகளால் ஆய்ந்தாலும் அருளே நமக்கு துணையாகும். கலைஞர் விளக்க உரை. பல வழிகளால் ஆராய்ந்து கண்டாலும் அருள் உடைமையே வாழ்க்கைக்கு துணையாய் விளங்கும் நல்வழி எனக் கொள்ளல். நல்லாற்றான் நாடி யருளாள்க பல்லாற்றால் தேரினும் அஃதே துணை முயூவ விளக்க உரை. நல்ல வழியால் ஆராய்ந்து அருளுடையவர்களாக விளங்க வேண்டும். பல வழிகளால் ஆராய்ந்து கண்டாலும் அருளே வாழ்க்கைக்கு துணையாக இருக்கும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. நல்ல நெறியில் வாழ்ந்து நமக்கு உதவும் அறம் எது என ஆய்ந்து அருளுடன் வாழ்க. எல்லா சமய நெறிகளால் ஆய்ந்தாலும் அருளே நமக்கு துணையாகும். கலைஞர் விளக்க உரை. பல வழிகளால் ஆராய்ந்து கண்டாலும் அருள் உடைமையே வாழ்க்கைக்கு துணையாய் விளங்கும் நல்வழி எனக் கொள்ளல். நல்லாற்றான் நாடி யருளாள்க பல்லாற்றால் தேரினும் அஃதே துணை முயூவ விளக்க உரை. நல்ல வழியால் ஆராய்ந்து அருளுடையவர்களாக விளங்க வேண்டும். பல வழிகளால் ஆராய்ந்து கண்டாலும் அருளே வாழ்க்கைக்கு துணையாக இருக்கும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. நல்ல நெறியில் வாழ்ந்து நமக்கு உதவும் அறம் எது என ஆய்ந்து அருளுடன் வாழ்க. எல்லா சமய நெறிகளால் ஆய்ந்தாலும் அருளே நமக்கு துணையாகும். கலைஞர் விளக்க உரை. பல வழிகளால் ஆராய்ந்து கண்டாலும் அருள் உடைமையே வாழ்க்கைக்கு துணையாய் விளங்கும் நல்வழி எனக் கொள்ளல். நல்லாற்றான் நாடி யருளாள்க பல்லாற்றால் தேரினும் அஃதே துணை முயூவ விளக்க உரை. நல்ல வழியால் ஆராய்ந்து அருளுடையவர்களாக விளங்க வேண்டும். பல வழிகளால் ஆராய்ந்து கண்டாலும் அருளே வாழ்க்கைக்கு துணையாக இருக்கும்.
அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. நல்ல நெறியில் வாழ்ந்து நமக்கு உதவும் அறம் எது என ஆய்ந்து அருளுடன் வாழ்க. எல்லா சமய நெறிகளால் ஆய்ந்தாலும் அருளே நமக்கு துணையாகும். கலைஞர் விளக்க உரை. பல வழிகளால் ஆராய்ந்து கண்டாலும் அருள் உடைமையே வாழ்க்கைக்கு துணையாய் விளங்கும் நல்வழி எனக் கொள்ளல். நல்லாற்றான் நாடி எருளாள்க பல்லாற்றால் தேரினும் அஃபே துணை முயூவ விளக்க உரை. நல்ல வழியால் ஆராய்ந்து அருளுடையவர்களாக விளங்க வேண்டும். பல வழிகளால் ஆராய்ந்து கண்டாலும் அருளே வாழ்க்கைக்கு துணையாக இருக்கும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. நல்ல நெறியில் வாழ்ந்து நமக்கு உதவும் அறம் எது என ஆய்ந்து அருளுடன் வாழ்க. எல்லா சமய நெறிகளால் ஆய்ந்தாலும் அருளே நமக்கு துணையாகும். கலைஞர் விளக்க உரை. பல வழிகளால் ஆராய்ந்து கண்டாலும் அருள் உடைமையே வாழ்க்கைக்கு துணையாய் விளங்கும் நல்வழி எனக் கொள்ளல்.